இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இறப்பை குறித்த அச்சம் நமக்கு இருக்கலாம். ஆனால் வாழ்வை குறித்த, நிலை வாழ்வை குறித்த சந்தேகம் நமக்கு இருக்கக்கூடாது. இறப்பை குறித்த அச்சம் நமக்கு இருக்கலாம், ஆனால் நிலை வாழ்வை குறித்த குழப்பமோ சந்தேகமோ நம்மிடம் இருக்கக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்ட அந்த வார்த்தைகளை நம்முடைய நினைவுக்கு கொண்டு வருவோம். சதுசேயர்கள், பரிசேயர்கள் என்ற இரு குழுக்கள் இருக்கிறார்கள். ஒரு குழுவினருக்கு உயிர்த்தெழுதல் இருக்கிறது என்ற நம்பிக்கை உண்டு, பரிசேயர்களுக்கு உயிர்த்தெழுதல் இருக்கிறது என்ற நம்பிக்கை உண்டு, சதுசேயர்களுக்கு உயிர்த்தெழுதல் இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இல்லாததால் தாங்கள் வாழ்ந்த இந்த உலக வாழ்வை அவர்கள் ஒரு மோசமான வழியை பின்பற்றக்கூடியவர்களாக, உலக வாழ்வில் மோசமான வழியை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிகமாக மதிப்பளிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இல்லை. பிறரை மதிக்கக்கூடிய அத்தகைய பண்பு நலன்களையும் கொண்டவர்களாக அவர்கள் இல்லை என்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா ரொம்ப ஏளனமா, ரொம்ப ஈஸியாக மடக்கி போடணும் இயேசு கிறிஸ்துவை அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொஞ்சம் கேவலப்படுத்தணும், அவருடைய அந்த அவருடைய அந்த நம்பிக்கையை, கடவுளுடைய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த கோட்பாட்டை, அந்த கொள்கையை கேவலப்படுத்த வேண்டும். என்ன கொள்கை அப்படின்னா, இறப்பிற்கு பிற்பாடு வாழ்வு உண்டு, உயிர்த்தெழுதல் உண்டு அப்படிங்கிறத கேவலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியே ஒரு கேள்வியை கேட்குறாங்க. எப்படிப்பட்ட கேள்வின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிலே புரிந்து கொள்ள முடியும். ஏழு பேர் கல்யாணம் பண்ணாங்க, ஏழு பேரும் மாறி மாறி அது மாதிரி இறந்து போயிட்டாங்க, அந்த பெண்ணும் இறந்து போனாங்க. மேலே போன பிற்பாடு அவங்க யாருக்கு மனைவியாக இருப்பாங்க அப்படிங்கிறது இது எப்படிப்பட்ட ஒரு கேள்வியாக இருக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கும்போது கேவலப்படுத்தணும் அல்லது உதாசீனப்படுத்தணும் அல்லது அவருடைய கொள்கையை தப்பு அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, தோராவை நன்றாக படித்த அவர்களால் மோசே கூறிய யாக்கோபின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், அப்புறம் யாருடைய கடவுள், ஆபிரகாமின் கடவுள், உயிருள்ள கடவுள் என்பதை அவர்கள் அங்கே புரிந்து கொள்ள முடியாத அறியா அறிவிலிகளாக, அறியாதவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை இயேசு கிறிஸ்து சுட்டிக்காட்டி கடவுள் வாழ்வோரின் கடவுள் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக அவர்களுக்கு எடுத்துரைப்பதை காண்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நம்மிடமும் சில நேரங்களில் சில பேர் கேள்விகள் கேட்கலாம். எல்லாவற்றையும் தெரிந்து வைத்துக் கொண்டு அவர்கள்தான் மேதாவி என்பதாக நினைத்து கொண்டு நம்மிடம் சில கேள்விகளை கேட்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவை போன்ற அணுகுமுறை நம்மிடமும் இருக்க வேண்டும். அவர் எவ்வாறு இவர்களை ஆளுமையோடு கையாண்டாரோ, விவேகத்தோடு கையாண்டாரோ, அதே போல நம்மிடம் கேள்வி கேட்பவர்களிடமும் நாமும் ஆளுமையோடும் விவேகத்தோடும் பதில் சொல்ல வேண்டும். இது ஒரு புறம் இருக்க, அன்பிற்குரியவர்களே, இந்த இது அதாவது நம்முடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையே விண்ணுலகில் தொடருமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கிடையாது.
இங்க நான் இங்க நான் வந்து நல்ல ஒரு கார் வச்சிருக்கிறேன், நல்ல பென்ஸ் கார் வச்சிருக்கிறேன், நல்ல ஒரு டொயோட்டா கார் வச்சிருக்கிறேன், நல்ல ஒரு பதவி ப பதவியோடு அதிகாரத்தோடு நான் இருக்கிறேன், நல்ல நகைகளோடு இருக்கிறேன். அதே மாதிரி நான் அங்கே போயிட்டு அந்த நகையெல்லாம் போட்டுட்டு நான் நல்ல லிப்ஸ்டிக்கெல்லாம் போட்டு நல்ல அது பேர் என்ன சொல்றது கார்கள்லாம் எடுத்துக்கொண்டு அப்படிலாம் டிரைவ் பண்ணிருப்பேனா அப்படின்னா கிடையாது. இந்த வாழ்க்கையின் நீட்சி அல்ல அங்கே, அங்கு வேறு ஒரு வாழ்க்கையானது நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. இங்கு நமக்கு உறவுகள் பல பேர் இருக்கிறார்கள். மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, பங்காளி, நாத்துனா, கொழுந்தியா, மாமனார், மாமியார், அப்பா, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனா அங்க அங்க இத்தகைய கொடுக்கல் வாங்கல், இத்தகைய உறவு முறைகள் அப்படிங்கிறதெல்லாம் மாறி ஒரே கடவுள், அந்த கடவுளின் மக்கள் நாம. ஒரே கடவுள், அந்த மக்களின், அந்த கடவுளின் மக்கள் நாம். அவருடைய மகனாகவும் மகளாகவும் மட்டுமே அங்கு இருப்போமே ஒழிய இங்கு இருக்கின்ற அந்த உறவு முறைகளில் நாம் அங்கு இருக்க போவது கிடையவே கிடையாது. எனவே அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாள் உணர்த்துகின்ற இந்த செய்தியை நாம் மறுபடியும் நினைவில் கொள்வோம். என்னன்னா, இறப்பை பற்றிய அச்சம் வேண்டுமென்றால் நமக்கு இருக்கட்டும், ஆனால் நிலை வாழ்வு, உயிர்ப்போம், உயிர் வாழ்வோம், நம்முடைய ஆன்மாவுக்கு எப்போதும் அழிவு இல்லை என்பதற்கான சந்தேகத்தை நம்மிடமிருந்து அகற்றி இந்த உலகில் வாழுகின்ற பொழுதே நாம் நேர்மையாக, உண்மையாக, நல்ல மதிப்பீடுகளோடு வாழ்ந்து நிறை வாழ்வை, நிலையான வாழ்வை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்து நலன்களையும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.